தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என் கேப்டன், என் மனித தெய்வம் கேப்டன் இன்றைக்கு எங்களை விட்டு பிரிஞ்சிருக்காரு. ஆனால் எங்க கேப்டன் எத்தனோ தர்மங்கள் செஞ்சிருக்காரு, எத்தனோ நலத்திட்டங்கள் செஞ்சிருக்காரு. ஆனால் இன்னைக்கு ஆயுள் கடவுள் இவ்வளோ கொடுத்துருக்காருன்ட்டு 71 வயசுல அவர் காலமடைந்தார். ஆனால் கோடிக்கணக்கான தொண்டர்கள் இன்னைக்கு ரொம்ப வேதனையோடு இருக்காங்க. அதில் நானும் எங்க குடும்பம், எங்க அண்ணியார், தம்பிங்க, எங்க கட்சி ஆளுங்க எல்லாருமே ரொம்ப சோகமா இருக்கும். இருந்தாலும் எங்க அண்ணியாருக்கும் என் தம்பிங்களுக்கு தைரியம் கொடுக்கணுன்ட்டு அந்த கடவுள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம். இந்த கேப்டன் மறுபடியும் இருந்து எங்கெல்லாம் பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆர்வோடு இருக்கோம். எங்க கேப்டனுக்கு மறுபடியும் மீண்டும் ஆத்ம சாந்தி கிடைக்கணுன்ட்டு அந்த பகவான்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஓசூர் மாநகரம் சார்பாக இன்று எங்களை விட்டு எங்கள் கேப்டன் மறைந்தாலும் அவருடைய நினைவு நாள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அழுது கொண்டுள்ளோம். எங்கள் வாழ்க்கையில் கடவுளை பார்த்தோமோ இல்லையோ, இன்று எங்கள் கடவுளாக இன்றைக்கும் எங்கள் நினைவில் இருப்பவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே. திடீரென்று எங்களை விட்டு அவர் சென்றது எங்களால் ஆழ துயரத்தில் வாழ்த்து விட்டு சென்று விட்டார். இருந்தாலும் அவருடைய புகழ் என்றும் மறையாது, என்றென்றும் அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். மக்களின் மனதிலும் பல பல ஆயிரம் கோடி மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டுள்ளார். எங்களால் அவர் மறைவை இதுவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஜீர்ணிக்க முடியாமல் நாங்கள் என்ன செய்வதென்று சிறு குழந்தை போல் தவித்துக் கொண்டுள்ளோம். எங்களை விட்டு சென்ற எங்கள் தலைவர் என்றென்றும் எங்கள் மனதிலும், அவர் பின்னாடி நாங்களும் அவர் கட்சியை எந்த கொள்கைக்காக கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அக்கொள்கைக்காக அக்கட்சியில் கடைசி வரை நாங்கள் பயணிப்போம் என்று சொல்லிக்கொண்டு, மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூர் பகுதியில் உள்ள அனைத்து கொடிக்கம்பங்கள், அனைத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கொடிக்கம்பங்கள் அரைக்கம்பத்தில் பறக்க, நினைவு நாளை அனுசரித்து அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. இந்நாளை எங்களுக்கு கருப்பு தினமாக அனுசரித்து வந்துள்ளோம். எங்களால் இன்னும் எவ்வளவு சொல்ல முடியாத வருத்தங்களையும் வருத்தங்கள் எங்கள் மனதில் உள்ளதால் இத்துடன் சொல்லி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று கேப்டன் விஜயகாந்த் திரைப்பட நடிகருமான நமது தமிழ்நாட்டின் மட்டுமில்லாமல் உலக வரலாற்றில் மக்கள் மனதில் இடம் பிடித்த விஜயகாந்த் அவர்கள் இன்று நம்மளை விட்டு பிரிந்தனால் பேர் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்து வந்தோம். காமராஜ் நகர் ரசிகர் மன்றம் சார்பில் இன்று அவர் உருவப்படத்துக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்துகிறோம். அவர் இன்று எங்களை விட்டு பிரிந்தாலும் எங்கள் மனதில் என்றும் வாழ்ந்து கொடுத்தா இருப்பார் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் பல பேர் அவரை வாழ வைத்தவர். திரையுலகம் மட்டும் இல்லாமல் ஒரு அரசியலுக்கு வந்து பல பேருக்கு அரசியல் வழிகளும் கற்றுக் கொடுத்தவர். அவர் இன்று நம்மளை விட்டு பிரிந்தனால் மிகவும் வேதனை அடைகிறோம். அவர் புகழ் ஓங்குக, அவர் வாழ்க, என்றும் வாழ்க வாழ்க என காமராஜ் நகர் சார்பில் அவரை வாழ்த்தி வணங்குகிறோம்.
இன்று கேப்டன் அவர்களின் இறந்த நாளை முன்னிட்டு அவரது கட்சிக்கும் நமது நாட்டு மக்களுக்கும் பெரிய பேரிழப்பாக இருக்கிறது. அதனால் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் காமராஜர் நகர் வார்டு 4வது வார்டு சார்பாகவும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் எங்களுடைய மக்களின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். என் கேப்டன் அவர்கள் வந்துட்டு உடல்நிலை ரெடியாகி வந்து மீண்டும் நாங்கள் வந்து ஆட்சியை பிடிப்பார் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம். இதனால வந்து சபரிமலைக்கு கூட நான் மாலை போட்டுட்டு 48 பேரை கூட்டிட்டு போயிட்டு விரதம் இருந்து போயிட்டு வந்தோம். நல்ல மாதிரியே திரும்பி வந்தார் கட்சி ஆபீஸுக்கு. திடீர்னு இந்த தூர சம்பவத்தை கேட்ட உடனே எங்களுக்கு ஒசூர், நாங்கள் ஒசூர்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மன உடைச்சல இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு இடத்துல வந்துட்டு பேனர் வச்சு எல்லாரும் வந்து நன்றி தெரிவித்துக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் வந்து எங்க வந்து அவர் இல்லாத ரொம்ப இழப்பாக இருக்கிறது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேளாங்கண்ணி ஸ்கூல், அவை நகர், ஜூஜுவாடி, மூக்காண்டப்பள்ளி வந்து பல இடத்துல வந்து நாங்கள் வந்து பேனர் வச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து எல்லாமே இங்கேருந்து நாங்கள் கிளம்பி கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு 10-20 வண்டி ஒசூர்லேருந்து கிளம்புது. எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப நாங்கள் துக்கத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். அண்ணா வந்து போனதுனால அந்நியார் எப்படி நடத்துகிறாங்களோ என்னன்னு எங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கோம். எங்க மீண்டும் வந்துட்டு என்ன நடக்குதுன்னு எங்களுக்கே தெரியல. ரொம்ப வருத்தத்தில் இருக்கோம் நாங்கள். அந்நியாரை வந்து வேண்டிக் கொள்கிறது என்னன்னா, எங்க அண்ணன் மாதிரி அந்நியார் வந்துட்டு கொஞ்சம் கவலை இல்லாம திருப்பியும் அந்த கட்சியை வழிநடத்தி சந்தோஷமாக எங்க உடன்பிறப்பு 2 பேர் சகோதரர் இருக்காருங்க, அவங்களை மீண்டும் எல்லாமே வந்து நல்ல மாதிரி கட்சியை நடத்தி திருப்பியும் சிறப்பாக அவங்க வந்து வருத்தம் இல்லாம இப்ப என்ன நடந்து விட்டது, இதுக்கு மேல அது எதுவும் நடக்காம நாங்க சூழ்நிலை நாங்கள் எல்லாமே எப்பயும் பக்கத்துணையா இருப்போம். இது மீண்டும் திருப்பியும் அதே மாதிரி கேப்டன் மாதிரி அந்நியார் வந்து நல்ல குரலை கொடுத்து எங்களுக்கு ஊக்கம் கொடுத்து எங்களை வந்து சந்தோஷமா வச்சுக்கிட்டு நாங்களும் வந்து மீண்டும் திருப்பியும் வந்து நாங்கள் ஆட்சியை பிடிக்கணும் என்ற எங்க மன வருத்தத்தோட நாங்கள் இந்த கஷ்டத்தோட இன்னொரு கஷ்டத்தோட சொல்லிக்கிறோம். அந்நியார் வந்து கஷ்டம் இல்லாம வருத்தம் இல்லாம அந்நியார் வந்து நல்ல மாதிரியே இருக்கணும். இதை நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன். எங்க பிரதர்கள் 2 பேருமும் அவங்களும் நல்ல மாதிரியா இருக்கணும். அவங்க வந்து எந்த வருத்தமும் படக்கூடாது. மீண்டும் எங்க தொண்டர்கள் எல்லாமே நாங்கள் இப்படியே தான் இருப்போம். யாரும் வந்து கலைஞ்சு போக மாட்டோம். நீங்க அந்நியாரை நீ கொஞ்சம் நீங்க வந்துட்டு நல்ல மாதிரியா இருங்க. நீங்க நல்லா பக்கத்துணை எங்களுக்கு இருந்தீங்கன்னா நாங்க வந்து இன்னும் உற்சாகமாக நாங்கள் எல்லா வேலையுமே செய்வோம். அதுக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
கேப்டனுக்கு மறைவிற்கு அஞ்சலி செலுத்துகிறோம். ஒரு நல்ல மனிதன், திரையுலகம் பார்த்திராத ஒரு நல்ல நடிகன், தமிழகம் பார்த்திராத ஒரு நல்ல அரசியல்வாதி. இந்த புகழ் வந்து கேப்டனுக்கு என்னைக்கும் இருக்கும். தமிழகம் இழந்த ஒரு மனிதன் அப்படின்னா எத்தனை பேர் சாகுறாங்க, இருக்கிறாங்க. ஆனா இவரோட இழப்புங்கிற வந்து என் குடும்பத்துல ஒரு இறந்த மாதிரி நான் கருதுறேன். அவருடைய புகழ் என்னைக்கும் இருக்கணும். பல பேருக்கு உதவுனதை பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இருந்தாலும் மறைந்தாலும் அவர் பேர் சொல்ல வரைக்கும் நாங்க அவருடைய புகழ் பாடிட்டே இருப்போம். அரசியல் கொள்கையில மாறுபட்டிருந்தாலும் மனிதாபிமானத்துல அவரோட நாங்க உடன்படுறோம். நன்றி, வணக்கம்.